Om Agatheesaaya Nama. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு சூட்சமமான அருள் நிறைந்த பதிவை பார்க்க போகின்றோம். நானும் ஓம் அகத்தீசாய நம என ஜெபிக்கின்றேன், எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு ஒரு டாப்பிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். பொதுவாகவே 100க்கு 90% மக்கள் இந்த ஞான மார்க்கத்துக்கு வருகின்ற பொழுது தன்னுடைய விருப்பங்கள் கோரிக்கைகளாக வைக்கப்பட்டு நிறைவேறவில்லை என்றால் அவர்கள் இந்த குழப்பமான மனநிலைக்கும் தான் எடுத்த தொட்ட அந்த வழிமுறையையும் விட்டுட்டு ரிவர்ஸில் வரக்கூடிய சில சூழல்களை நம்ம பார்க்கக்கூடிய நிலைகள் உண்டு. சார், நீங்கள் தானே சார் சொன்னீங்க ஓம் அகத்தீசாய நம அப்படின்னாக்கா அஷ்டமா சித்தையே ஆடலாம், அகத்திய மா மகரிஷி நமா என்றென்றோது அஷ்டசித்துதனை ஈவார் குளிகை ஈவார். மகான் கொங்கணவ மகரிஷியே அதை சொல்லியிருக்காரே சார், ஆனால் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலையே சார் அப்படின்னு கேள்வி கேட்கிறவங்க ஏராளம். அதுக்கு தான் நம்ம சொல்லியிருந்தோம், எப்படி ஜபிக்கணும், என்ன தன்மையில் அதை புரிஞ்சு ஜபிக்கணும். ஓம் அகத்து தீயாகிய ஈசனாக இருக்கின்ற தன்மையை நான் வணங்குகின்றேன் அப்படின்ற சில சூட்சும விளக்கங்களை நம்ம சொல்லியிருந்தோம். நான் கடவுள் அல்ல, கடவுளே நானாக வந்திருக்கின்றேன் அப்படின்ற அந்த தன்மையை நம்ம எடுத்து சொல்லியிருந்தோம். சார், இந்த மந்திரத்தை எவ்வளோ தடவை சார் ஜபிக்கணும்? 1 லட்சம் ஜபிச்சிட்டாக அகத்தியர் எனக்கு அடிமையாயிட்டு சொல்கிற வேலையெல்லாம் அடிமை போல் ஓடி செய்வாரா சார்? 1 லட்சம் நான் ஜபிச்சிட்டேன் சார், எனக்கு எதுவுமே நடக்கலை சார், இது என்ன சார் பண்ணணும்? பிரயோக மந்திரமாக எதை சார் பயன்படுத்தணும்? என்ன தான் சார் தன்மை இது அப்படின்னாக்கா, முதல்ல அந்த மந்திரத்தை சித்தி காணுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா சுவாசத்தில் அதை ஜபிக்க வேண்டும். அதனுடைய சூட்சுமங்கள் பிற்கூறு நான் போக போக பதிவிடுறேன். எல்கேஜி கிளாஸ் படிப்பு தான் மந்திர ஜபம், வாசியினுடைய தன்மை தான் சூட்சுமமான PhD நிலை. ஆனாலும் இயல்பாகவே பக்தி யோகத்தில் குருவின் சரணாகதி தத்துவத்தில் இருக்கின்றவர்களுக்கே எல்லாமும் நடக்க வேண்டுமெனில் நான் சொல்கிற இந்த வழிமுறையை பின்பற்றி ஆகணும். அதாவது நான் ஓம் அகத்தீசாய நமன் ஜெபிச்சிட்டேன், எக்ஸாமுக்கே போகலை, ஒருத்தர் பாஸ் ஆகிடுவாரா?
எந்த எக்ஸாமையும் எழுதலை, ரிசல்ட் வந்துருமா? ரிசல்ட் வரும், ஆப்ஷன் போட்டு தான் வரும், ஃபெயிலு அப்படின்ட்டு தான் வரும். படிக்கவே இல்லை ஒருத்தர், புத்தகம் என்ன சிலபஸ் இருக்குது, என்ன கோர்ஸ் கண்டென்ட் இருக்குது, மெட்டீரியல் என்ன, நோட்ஸ் என்ன, வகுப்பில் வாத்தியார் சொல்கிறத கேட்குறது இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் தினமும் உட்காந்து ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டாக்கா அந்த அறிவு அப்படியே ஞானம் கொட்டிடுமா மண்டையில் அப்படின்னாக்கா அப்படியல்ல. அது முதல்ல ஓம் அகத்தீசாய நம அப்படின்றத எப்படி கையாளணும் அப்படின்னாக்கா, அகத்தீசா என்னுடைய குருநாதரே, தாயே தந்தையே தயாபரனே தேவாதி தேவா, இந்த பாவியை கண் திறந்து ஒரு பார்வை பாரப்பான்னு வேண்டணும். அப்போதான் சஞ்சித கர்மம் பிராரப்த கர்மம் ஆகாமிய கர்மங்களால் சூழப்பட்ட இந்த உடல் உயிர் மனம் ஞானிகளினுடைய பார்வையால் பார்க்கப்படும். தொண்டு செய்தால் கண்டுகொள்வார்கள் ஞானிகள். இப்படி வேண்டுவதற்கே புண்ணியம் வேணும். ஓம் அகத்தீசாய நமன்னு உட்காந்து ஜபம் பண்ணுவதற்கே புண்ணியம் வேணும். அப்படி ஜபிச்சிட்ட பிறகு ஆசானிடம் என்ன கேட்க வேண்டும் என்ற அறிவும் பரிபக்குவமும் இன்னொரு ஆசான் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ இந்த பாவியை கண் திறந்து பார்த்த பிறகு நான் பாவிதாம்பா, பேராசை சினம் கடும்பற்று உயர்வு தாழும் மனப்பான்மை முறையற்ற பால் கவர்ச்சி வஞ்சம் இன்னும் என்னென்ன தீய குணங்கள் இவை எல்லாத்தையும் கடந்து வந்தவன் தான்பா, நீங்கள்லாம் ஞானிகளப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு அறிந்தவர்களப்பா, என்னிடம் இருக்கும் குணக்கேடுகளை நீக்கி பாதுகாப்பு தாருங்கள். ஓம் அகத்தீசாய நம என்றால் அண்ட சராசரமே நடுநடுங்கும், என் ஆத்மா சிறியதப்பா, என்னை தூய வழி முறைகளில் கரம் பிடித்து வழிநடத்தி தாருங்களப்பா அப்படின்னு கேட்கணும். அப்போது ஞானிகள் அப்பப்பா எப்பேற்பட்ட அற்புதமான கோரிக்கை என்று மனம் இறங்கி வந்து சத்தியத்தை கேட்குறான்பா, அவனுக்கு நம்ம துணை நிற்போம், உதவி செய்வோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கர்ம வினையையும் சாப பாப தோஷத்தையும் நீக்கி கொடுப்பாங்க. நீ ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டு உட்காந்து 1 லட்சம் ஜெபித்து கண்ணை திறந்து முடித்த உடனே பார் நான் 1 லட்சம் ஜெபிச்சிட்டேன் வந்து எல்லா சித்தர்களும் முட்டி போட்டு எனக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னாக்கா அப்படியல்ல. அது நம்ம பாவ புண்ணியத்தை பார்ப்பார்கள். என்னதான் நம்ம உழைப்பை கொடுத்தாலும் ஓம் அகத்தீசாய நம என்று சொன்னாலும் நம்ம பாவ கணக்குகளை பார்த்து பாவம் என்ன புண்ணியம் என்னன்றதை பார்த்து ரெண்டுத்தையும் பேலன்ஸ் ஆக்கி பாவத்தை முழுமையாக அழித்து புண்ணியத்தை பலத்தோடு உருவாக்கி மேலும் மேலும் புண்ணியத்தை பெருக்கச் செய்து துணை நின்று சாதிக்க வைப்பார்கள். நம்மையும் ஞானியாக மாற்றக்கூடிய வல்லமை ஞானிகளுக்கு உண்டு. அப்போது அன்னதானம் செய்ய சொல்லுவார்கள். தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமே. அப்போ அன்னதானம் செய்யணும், பசித்த உயிர்கள் மீது கருணை காட்டணும்.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அன்னதானம் செய்து புண்ணிய பலத்தை பெற்று அந்த புண்ணிய பலத்தினால் தவம் செய்து அருள் பலத்தை பெற்று வருகின்ற வருமானத்தை அருளை கொண்டு பொருளை பெற்று பொருளையும் அருளாக மாற்றக்கூடிய வித்தையை நம்ம கையாளணும். அப்போ தான் ஞானிகள் துணை நிற்பார்கள். ஒரு கோர்ஸில் நம்ம சேர்ந்துட்டோம், அதில் நம்ம பாஸ் ஆகணும், இல்லை சென்டம் எடுக்கணும், கோல்டு மெடல் வாங்கணும். அப்பா நான் சராசரி மனிதன், அறிவோ போதிய பரிபக்குவமோ எனக்கு இல்லை, இந்த கல்வியில் தேர்ச்சி பெறுகின்ற ஞானம் எனக்கு இல்லை, நீங்கள் முன்னிருந்து நீங்கள் எல்லாவற்றிலும் ஞானத்தை உணர்ந்தவர்கள், இந்த புத்தகம், இந்த கல்வி, இந்த சிலபஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு முறை படித்தால் அத்தனை ஞானமும் எனக்கு புரிகின்ற ஞானத்தை வழங்குங்கள் அகத்தீசா அகத்தீசா என்று வேண்டுதல் செலுத்திவிட்டு அப்படியே போய் தூங்கிறது இல்லை ஞானம். அந்த வேண்டுதலுக்கு பிறகு அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறது. ஆசானை வணங்கி துதித்ததற்கு முன்பாக நமக்கு எப்படி அந்த சப்ஜெக்டு கட்டுக்கடங்காமல் அதிகாரத்தோடு நின்றது, புரியாமல் அது அகங்காரத்தோடு செயல்பட்டது. ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சப்ஜெக்டை படித்தோடனே புரிய வைங்கன்னு சொல்லும் போது எப்படி எளிமையாக அது இருக்குது, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நம்ம தொடர்பில் வந்து எப்படி அந்த சப்ஜெக்டை புரிய வைக்கிறதுக்கு அவர்கள் உதவி செய்கிறாங்கன்ற அந்த சூழல்கள், சூழ்நிலைகள், தன்மைகளை நீங்கள் என்ன பண்ணணும், உற்று நோக்கணும். நான் ஈசனாரிடம் மண்டியிட்டு என்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் மெட்டலர்ஜி அப்படின்னு ஒரு பேப்பர், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு படித்தா புரிய மாட்டேங்குதுன்னு ஈசனாரிடம் மண்டியிட்டு வணங்கி வழிபாடு செய்கின்ற பொழுது எனக்கு ஒரு சீனியர், அவர் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, உன்னை நான் ரேக்கிங் பண்ண போகிறேன்பா அப்படின்னு அன்பானவர். அது ரேக்கிங் இல்லை, அந்த வார்த்தையை அவர் தெரியாமல் பயன்படுத்தினார். என்னன்னாக்கா, எனக்கு இந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படித்தா புரியல, நீ நல்லா படிக்கிற பையன்ட்டு கேள்விப்பட்டேன், ஹாஸ்டலில் இருக்கிற பையன் இல்லை படிக்கிற பையன், நான் இந்த சப்ஜெக்டில் அரியர் வச்சுருக்கிறேன், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ இந்த டாப்பிக்கை நல்லா படிச்சுட்டு எனக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும், தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் எனக்கு நோட்ஸ் எடுத்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத அவர் சொன்ன உடனே சீனியர் கேட்டுட்டாரேன்ற அந்த பயத்தில் யார் யார்கிட்டயோ கேட்டு அதை படித்து அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். அப்போ என் சப்ஜெக்டை நான் கற்றுக்கிட்டேன், அரியர் வச்சுட்டு இருந்த அந்த சீனியருக்கும் நான் சப்ஜெக்டை சொல்லிக் கொடுத்தேன். இப்போ இது எப்படி நடந்தது அப்படின்னாக்கா, எனக்கு புரியவே புரியல, தெரியவே தெரியல அந்த சப்ஜெக்டை இறைவன் என்னை படிக்க வச்சார். எப்படி படிக்க வச்சார்? பல யுக்திகளை கையாண்டு சீனியர் மூலியமாக வந்து ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சு, நான் போய் பல பேர்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சு அவருக்கு சொல்லித்தரணுமேன்ற ஒரு பயத்தில் போய் நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். அவர் என்னை பாராட்டினார், நல்லா சூப்பராக புரிய வச்சப்பா, நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா படிச்சிருக்கப்பா, உன் நோட்ஸ் ரொம்ப எளிமையாக இருக்குப்பா, ரொம்ப நன்றிப்பான்ட்டு போனார் அந்த சீனியர். அப்போது அகத்தியர் நினைத்தால் எப்படி ஒன்றா செயல்படுவார். நம்ம என்ன கேட்கணும், அதை ஜெபம் பண்ணிட்டு ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டு என்னால் படிக்க முடியல, படிக்கிறதுக்கு இந்த இந்த காரியங்கள்லாம் தடையாக இருக்குது, நட்பு சரியில்லாது இருக்குது, டிவி பார்க்குறதுக்கு போகிறேன், ஊர் சுற்ற போகிறேன், இப்படிலாம் நான் வந்து நேரத்தை விரயமாக்குறேன், ஆனால் எனக்கு அதுதான் முக்கியமாக தெரியுது, இது மேலே எனக்கு கவனம் வரமாட்டேங்குது, அந்த கவனத்தை எனக்கு பாதுகாத்து கொடுங்க, நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொடுங்க, உணர்வு உணர்ச்சிகளுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன், இந்த நிலையிலிருந்து என்னை மீட்டு கொடுங்க, என் மனதை என்னால் சரியான பக்குவத்தில் இயக்கக்கூடிய தன்மையில் இல்லை, என்னை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு மன்றாடி மன்றாடி வேண்டி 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 பணிந்துத்தான் நாம் வெல்ல வேண்டும். அப்போது ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டு முயற்சியே இல்லாமல் பயிற்சியே இல்லாமல் ஒருத்தன் வென்று விட முடியுமா எதுனா ஒரு துறையிலன்னா? அப்படி இல்லை. ஐஏஎஸ்க்கு படிக்கிறாங்கன்னாக்கா ஓம் அகத்தீசாய நமன் ஜபம் பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் பாஸ் பண்ணுறது இல்லை. ஐயா நான் ஐஏஎஸ் படிக்க போகிறேன், துணை நில்லுங்க. கோச்சிங் கிளாஸ் போகிறேன், துணை நில்லுங்க. சப்ஜெக்ட்டு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, துணை நில்லுங்க. இதை படித்தாக்கா என் அறிவில் துணை நில்லுங்க. எக்ஸாமுக்கு போகிறேன், துணை நில்லுங்க. படிக்கிறது ஒரு முறை படித்தது மனப்பாடம் ஆகிறதுக்கு எனக்கு துணை புரியுங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு துணை நில்லுங்க. இப்படியெல்லாம் வேண்டிட்டு எல்லா செயல்களிலும் நாம் அகத்தீச மகரிஷியை துணை நிறுத்தச் செய்து அந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம வெல்ல முடியும். ஏனோ தானோ எவனோ செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓம் அகத்தீசாய நம அப்படின்ற ஜபத்தை மட்டும் நம்ம ஜபிச்சுக்கிட்டு மற்றதை கவனிக்காமல் விட்டோம்னாக்கா பலன் இல்லை. சரி சார், அப்படி தோல்வி காணுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களானாக்கா அப்படி அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் அகத்தீசாய நமன்னு சிரத்தையோடு ஜபிக்கின்ற பொழுதே நாம் என்ன ஓட்டங்கள் மாறும், இதுதான் சத்தியம்னு புரியும். நான் அதை புரிஞ்சுக்கிட்டதுனால புரியாதவங்களுக்காக இதை சொல்கிறேன். கடமைக்கு ஜபிப்பது வேற, கருத்தாக ஜபிப்பது வேற. அப்போ அந்த கருத்தோடு ஜபிக்கணும். முதல்ல நம்ம வந்து குணப்பண்புகளை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். சத்தியம் எது, தர்மம் எது, நியாயம் எது, நீதி எது அப்படின்றத உணரணும். அநீதிகளை நம்ம பார்க்கக்கூடாது, அநீதியிலிருந்து மீண்டு வந்துடணும். அப்போ தான் அந்த சத்தியம் வேலை செய்யும். அப்போது நான் ஓம் அகத்தீசாய நமன் ஜபிக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேது சார் அப்படின்னாக்கா நடக்கிறதுக்கு செய்யணும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நீ செய்கின்ற முயற்சி உன் மெய் வருந்துகின்ற அளவுக்கு அது என்ன பண்ணிடும், கூலியை கொடுத்துடும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த தெய்வம் வேலை செய்யணும்னா இன்னும் என்ன நம்ம உழைப்பை கொடுக்கணும், என்ன அறிவு நுட்பத்தில் செயல்படணுன்ற ஒரு சத்தியம் இருக்குது. அப்போது ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம், சொல், செயல் இவற்றால் முழுமையாக அதை இயக்கி செயலாக்கப்படுத்துகின்ற அமைப்பு நிலையில் சரணாகதி தத்துவத்தோடு எந்த நிலையிலையும் 24/7 சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஒரு தூய்மையான சிந்தனை நிலையில் தர்மத்தில் அதை செயல்படுத்தி கொள்ள வேண்டும்.
உழைப்புக்கும் முயற்சிக்கும் பயிற்சிக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் எது நிலையிலையும் ஆசன் அகத்தீஸ்வர Om Agatheesaaya Nama, இந்த காரியம் ஜெயமாகணும், எனக்கு துணை நில்லுங்க அப்படின்னும் போது அந்த ஜெயமாகறதுக்கு உன் உடல் உழைப்பு மன உழைப்பு என்ன செய்யணுமோ அதை ஆசான் செய்ய வைப்பார். அதுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்து அதுக்கு நீ என்ன பண்ணணும், சாட்சியாக நிற்க வேண்டும். அதுக்கு உடல் உயிர் மனம் ஒத்துழைப்பு கொடுக்கலனாக்கா அந்த பலத்தை கொடுங்கன்னு நம்ம ரெக்வஸ்ட் வைக்கணும். அப்போது நான் கடவுளல்ல கடவுளே நானாக வந்திருக்கின்றேன் அப்படின்னாக்கா புறத்தில் அகத்தீசரை பார்க்காமல் அகத்துக்குள் நான் கண்டுவிட்ட பிறகு அந்த அகத்தியம் என்ற அந்த சத்தியம், சத்தியமே அகத்தியம், அகத்தியமே சத்தியம், அகத்தியமே ஜெயம் அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக புரிந்து விட்டதுனால எண்ணுகின்ற காரியங்கள் எல்லாமும் நடக்கும். எப்போ ஓம் அகத்தீசாய நம என்றால். அப்போது ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்கிறத மட்டுமே நம்ம வேலையாக வச்சுக்கிட்டு அதை சொல்லி என்ன வேலையை செய்ய போகிறோமோ அந்த வேலையில் கவன சிதறல்களோடு இருந்தோம்னாக்கா நம்ம காரியங்கள் விக்கணங்களாகத்தான் முடியும். எத்தனை ஜபரை ஜபித்தாலும் அப்படி தான் இருக்கும். ஜபித்தவரை காப்பாற்றோம் அப்படின்னும் போது யார் ஜபிக்கிறாங்களோ அவங்கள காப்பாற்றோம், எவ்வளோ தர ஜபிச்சிருக்கிறாங்களோ அது அவங்கள காப்பாற்றும். அதனால் ஜபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டான்ற வரைக்கும் ஜபிக்க வேண்டியதான். ஒருத்தர் ஃபீட்பேக் நமக்கு கொடுக்கும்போது மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்களே, நீங்கள் மந்திர தீட்சை உபதேசம்லாம் கொடுக்குறீங்களே அப்படின்னாக்கா திருமூல மகரிஷி தெளிவாக சொல்லியிருக்கிறார், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டான்னு. நம்ம அது கேள்வி கேட்டிருக்கோம். அப்போ மனம் செம்மையாகிற வரைக்கும் ஜெபியப்பா. எடுத்த உடனே நான் டாக்டராக இன்னும் ஒரு பிறந்த குழந்தை எடுத்த உடனே வந்து என் குழந்தை டாக்டர் தான் அப்படின்னாக்கா எங்கே ஆக்கி தான் காட்டாமல் பார்ப்போம், இல்லை ஆக்காமல் பார்ப்போம். அந்த குழந்தைக்கு முதல்ல ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் போய் சேர்க்கணும், 10th படிக்கணும், 11th 12th நல்ல குரூப் எடுக்கணும், நீட் எக்ஸாம் எழுதணும், அதில் நல்ல வல்லமையோடு தேர்ச்சி பெறணும், தான் கேட்குற காலேஜில் கிடைக்கிற அளவுக்கு ஆற்றல் பலத்தோடு அந்த மதிப்பெண் இருக்கணும். அப்போ தான் போய் அங்கே போட்டிக்கு நின்று நான் டாக்டர் ஆகிட்டேன்னு சொல்ல முடியும். எந்த உழைப்பும் இல்லை, மனம் செம்மையாகிற வரைக்கும் எந்த காரியத்தையும் செய்யலை. எடுத்த உடனே திருமூல மகரிஷியே சொல்லிட்டார், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க, மந்திரமே வேணான்னு சொல்லிட்டாரு. மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை அவங்களுக்கு மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னாக்கா மந்திரம் ஜெபிக்க வேண்டான்ற வார்த்தையை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்களே தவிர மனமது செம்மையானால்ன்ற வார்த்தையை அவங்க யோசிக்கிறதே இல்லை. அப்போ மனது செம்மையாகின்ற வரைக்கும் ஜெபிக்கணும் தானே அர்த்தம். இதை முழுமையாக புரிந்து ஞானிகளுடைய பாடல்களுக்கு நம்ம கருத்தை சொல்லிக்கிட்டு வரணும். அப்பொழுதுதான் ஞானம் சித்திக்கும். அதனால் ப்ரீகேஜிலிருந்து எல்கேஜி, யூகேஜியிலிருந்து டாக்டர் முடிக்கிற வரைக்கும் ஒருத்தர் டாக்டர் சேர்ந்துட்டாங்க, எக்ஸாமுக்கு போகல, அவங்க திறமையாக படிக்காத தோல்வி தழுவிட்டாங்கனாக்கா எப்படி டாக்டர் ஆகிறது?
அப்போது மந்திரமும் தேவை, எந்திரமும் தேவை, தந்திரமும் தேவை, பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம் தேவை. கடைசியாக நம்ம என்ன ஆகணும்? ஞானிகளாக மாறணும், ஒளிதேகம் பெற்ற அருளாளர்களாக நம்ம மாறணும். அதற்கு தொடர்ந்து நம்ம பயிற்சி முயற்சிகளை செய்து வெற்றியாளர்களாக மாறுவதற்கு ஓம் அகத்தீசாய நமன்ற அந்த இயக்கத்தை செயல் வடிவத்திற்கு கொண்டுட்டு வரணும். நம்ம ஜெபிப்பதை மட்டும் செயலாக வச்சுட்டு இருந்தோம்னா நாம் சமூகத்தில் எந்தெந்த செயல்களில் தொடர் நிகழ்வுகளுக்கு போகிறோமோ அங்கேயும் அதை இயக்குகின்ற அருள் பலத்தை நாம் அறிவு வழியில் செயல்படுத்த வேண்டும். அதனால்தான் அறிவே தெய்வம் அப்படின்னு மேலோர்கள் சொல்லியிருக்காங்க. அறிவையே ஆயுதமாக பயன்படுத்தி வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வேதாத்ரி மகரிஷியினுடைய கூற்றின் பிரகாரம் நான் இன்றிலிருந்து ஒரு கோட்பாட்டை பயிற்சிக்காக எடுத்து கொள்ளப் போகின்றேன். எப்போ ஒருத்தர் பயிற்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் டெஸ்ட் வைப்பாங்க. சினம் தவிர்த்தல் அப்படின்னு ஒரு டாப்பிக்கை யாரை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கோபப்படுத்துகிற மாதிரி பிரபஞ்சம் நிறைய செயல்களை கொடுக்கும். இன்னல் புரிவோர் எதிரிகளாக இருந்தாலும் அவர்களும் மனம் திருந்தி வாழ, நல்வாழ்வு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன் அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி சொல்லுவார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் சொல்லுவார். அந்த பயிற்சியை நாமளும் தொடுவோம். உலகம் நல்லா இருக்கட்டும், எல்லோரும் நன்மையாகவே பெறட்டும். கோபம், சினம் இந்த நிலைகளில் இருந்து மனதை செம்மப்படுத்துகின்ற முயற்சிக்கு நம்ம வருவோம், பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நமன்ற இந்த நாமம் என்ன வெற்றியை நமக்கு தருகிறது அப்படின்ட்டு சிறுக சிறுக நம்ம பார்ப்போம். தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தை பின்பற்றி வாருங்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.